ஒரு வார்த்தை சொல்லும் இறைவா.
அதி சீக்கிரத்தில் வருகிறவரும் நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட அப்போஸ்தலரின் புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் வசனம் ஐந்து முதல் பத்து முடிய. சம்பவம் என்னவென்றால், பேதுரு சிறைசாலையிலே இருக்கிறார். ஆண்டவருடைய தூதர் அவரை வந்து விடுதலை செய்கிறார். அவருடைய கட்டுக்கள் எல்லாம் அவிழ்க்கப்படுகிறது. அவர் இடை கட்டி பாதரட்சை அணிந்து மேலுடை அணிந்து தூதனுக்கு பின்பாக நடந்து செல்கிறார். முதல் காவல், இரண்டாம் காவல் கடந்து இரும்பு கேட்டு வழியாக அவர் கடந்து நடு தெருவிலே அவர் கடந்து வருகிறார் என்று சொல்லி பார்க்கின்றோம். சபையார் பேதுருக்காக ஜெபித்த போது இந்த விடுதலையானது நடந்தது என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். ஆக நம்முடைய சபைகளிலே அல்லது குடும்பங்களிலே அல்லது உறவுகளிலே யாராவது துன்பப்பட்டு கொண்டிருந்தால் அவர்களுக்காக சபையாராக கூடி ஜெபிக்கின்ற பொழுது அங்கே தூதன் வந்து அவர்களை விடுதலை செய்கிறான் என்று சொல்லி பார்க்கின்றோம். ஸோ ஆகவே நம்முடைய உறவுகளுக்காகவும் சரி, நண்பர்களுக்காகவும் சரி, அவர்கள் துன்பப்படுகின்ற வேளையிலே, துயரப்படுகின்ற வேளையிலே நாம் அனைவருமாய் ஒருமனப்பட்டவர்களாய் அவர்களுக்காக செபிக்க வேண்டும். அவர்கள் விடுதலை அடையும்படியாக வாஞ்சையோடு செபிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் மத்தேயு பதினெட்டு இருபதிலே, இரண்டு மூன்று பேர்கள் ஒருமனப்பட்டு ஒன்று கூடி ஜெபிக்கின்றார்களோ அங்கே அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்று சொல்லி. ஆக நாம் ஒருமனப்பட்டு ஜெபிக்கின்ற பொழுது சிறை சாலையில் அடைக்கப்பட்டிருந்தாலும், நோயினால் துன்பப்பட்டிருந்தாலும், நெடுநாள் பிரச்சனைகளில் வாடியிருந்தாலும், கடன் தொல்லைகளில் இருந்தாலும், எல்லா விதமான இக்கட்டுகளிலிருந்து தேவன் அவர்களை விடுதலை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆகவே பிரச்சனையில் உள்ளவர்களும் அவர்களோடு சேர்ந்து சபையாரும் சேர்ந்து ஜெபிக்கின்ற பொழுது அவருடைய கட்டுக்கள் அறுக்கப்படும், அவர்கள் நுகத்தடிகள் அகற்றப்படும், அவர்களுடைய எல்லா விதமான வேதனைகளிலிருந்தும் தேவன் அவர்களை விடுதலை செய்வார். தேவன் என்னை விடுதலை செய்தார் என்று சொல்லி அவர்கள் சாட்சியாக சொல்லும்படியாக நாம் சபையாக இணைந்து குடும்பமாக இணைந்து ஜெபிக்கக்கூடிய நல்ல பழக்கத்தை தொடர்ந்து நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே தேவன் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துவோமா? ஆமேன், ஆமேன், ஆமேன்.